வணக்கம் மக்களே, நாம் இப்போ திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோயிலில் தாங்க இருக்கோம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோயில் வந்து சொர்க்கவாசல் திறப்பு. என்னடா சொல்கிற, நம்ம திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோயில் வந்து சிவன் கோவில், எப்படிடா சிவன் கோவிலில் சொர்க்கவாசல் திறக்கிறாங்க தானே பார்க்குறீங்க? அட ஆமாங்க, நம்ம திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோயிலில் வருஷம் வருஷம் வைகுண்ட ஏகாதசியை முன்னிட்டு சொர்க்கவாசல் திறப்பாங்க. தெரிஞ்சு பார்த்தீங்களா, இந்த கதவு தாங்க சொர்க்கவாசல்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த கதவு வந்து பார்த்தீங்கன்னா அண்ணாமலை சன்னதியிலேருந்து வெளியே வர வழியில் இருக்குது. அதுக்கு முன்னாடி என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அண்ணாமலையார் கோயில் கருவறைக்கு பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா லிங்கோத்பவர் இருக்குது. லிங்கோத்பவர் இருப்பார். லிங்கோத்பவர் நேர் எதிரில் வந்து பார்த்தீங்கன்னா வேணுகோபாலர் இருப்பாருங்க. அந்த வேணுகோபாலுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா அபிஷேகங்கள் ஆராதனை நடைபெற்றது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா தீபாராதனை காட்டப்பட்டதுங்க. அந்த காட்சிகளை வாங்க பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா வேணுகோபாலருக்கு அபிஷேகங்கள் ஆராதனை புரிந்து தீபாராதனை காட்டப்பட்டதுங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சொர்க்கவாசலுக்கு வந்து யாகங்கள் வளர்த்தி திறக்க போகிறாங்க. வாங்க அந்த காட்சிகளையும் பார்க்கலாம். சொர்க்கவாசல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வைணவ கோயிலில் தாங்க நடைபெறும், சிவன் கோயிலில் நடைபெறாது. ஆனால் நம்ம திருவண்ணாமலை அண்ணாமலை கோயிலில் வந்து நடைபெறும். இது வந்து ஒரு அற்புத நிகழ்வு தாங்க. நீங்கள் இதுக்கு முன்னாடி சொர்க்கவாசல் விழாவில் கலந்துருக்கீங்களா? கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.